Fifteen இயர்ஸாக இந்த ஹோமை நடத்திக்கிட்டு வரேன். நிறைய ஸ்டாஃப்ஸுங்க வந்து போயிட்டாங்க. ஆனால் உங்களை மாதிரி இதை ஒரு ஜாபா நினைச்சு பண்ணாம சர்வீஸா நினைச்சு பண்ற ஒரு பொண்ணை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைம்மா.
Thank you so much sir. எந்த வேலையா இருந்தாலும் அதுல ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம்னு நான் நினைப்பேன். அதனால அதை வேலைன்னு செய்யாம ஒரு சர்வீஸா நினைச்சு செஞ்சோன்னா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தன்னால வந்துடும். இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல. அதைத்தான் சார் நான் செஞ்சேன், வேற ஒன்றும் இல்லை.
மிஸ் பூஜா, இப்ப நீங்க எங்க தங்கியிருக்கீங்க?
நான் ஒரு ஒர்க்கிங் விமென்ஸ் ஹாஸ்டல்ல தங்கியிருக்கேன்.
பேசாம அதை நீங்க காலி பண்ணிட்டு இங்கேயே வந்து தங்கிடுங்களேன். உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தர்றேன், at free of cost.
Sorry sir, அது மட்டும் என்னால் முடியாது. இப்போ நான் தங்கியிருக்கிற ரூம்ல என் கூட ஒரு பொண்ணு இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் கைட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன். இப்போ நான் அவளை விட்டு பிரியறேன்னு சொன்னா அவ ரொம்ப வருத்தப்படுவா. அதனால என்னால் இங்கே வந்து தங்க முடியாது sir. I'm very sorry.
Okay miss Pooja, உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப இங்க வந்து நீங்க தங்கிக்கலாம்.
Thank you sir.
Situation ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கு. லாயர் ரங்கராஜன் இமீடியட்டாக அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி ஆகணும்னு ப்ரெஷர் கொடுக்குறார்.
சார், நான் கொல்கத்தா ஃபுல்லாக சல்லடை போட்டு தேடிட்டேன். எங்க தேடி அவங்க கிடைக்கல சார். ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல sir. Bus stand, railway station, auto stand, taxi stand, airport, hotels, இது எதையுமே நாங்க விட்டு வைக்கல சார். அவ்வளவு ஏன், ரிக்ஷாக்காரன்ல இருந்து ஜக்காக்காரன் வரைக்கும் நாங்க யாரையும் விட்டு வைக்கல sir. But no use sir.
நானும் பாம்பே ஃபுல்லா தேடிட்டேன். மிஸ்டர் வாசு சொன்ன மாதிரி தேடாத இடமே இல்லை. பட் ஒரு தகவலும் இல்லை சார்.
இப்போ என் பொசிஷன் நான் சொன்னா நீங்கள் சொன்னதையே நான் ரிப்பீட் பண்ண மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் பெட்டு வரைக்கும், ஏன் மனநோயாளிகள் காப்பகம் வரைக்கும் நான் தேடிட்டேன். இது வரைக்கும் நான் தேடாத ஒரே இடம் மார்ச்சுவரி. ஏன்னா நாம தேடுற இந்த பொண்ணு நிச்சயம் உயிரோடு இருக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. இந்த போட்டோவில் இருக்கிற பொண்ணோட முகத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல பொண்ணா தெரியுது.
சார், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சார். ஆனா அதே நேரத்துல நாம மார்ச்சுரியிலே தேடி பார்த்துறது ஒரு வகையில நல்லது சார்.
ஆனா மார்ச்சுவரியில கூட மூணு மாசத்துக்கு மேல பாடியை வச்சிருக்க மாட்டாங்க சார்.
அஃப்கோர்ஸ் நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆனா அந்த பொண்ணு மிஸ் ஆகி இன்னும் மூணு மாசம் ஆகலை.
Sorry sir.
Sorry sir.
It's okay.
எந்த ஃபைலையும் க்ளோஸ் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. க்ளோஸ் பண்ணும்போதே சக்ஸஸ்ஃபுல்லி ஃபினிஷ்னு எழுதி சைன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். அதுதான் முக்கியம். தேடுவோம், தேடுனா கிடைக்காது. இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பெரிய பெரிய ஞானிகளும் மகான்களும் தேடி தேடி தெய்வத்தையே அடைஞ்சிருக்காங்க. நாம ஆஃப்டர் ஆல் மிஸ்ஸிங்கான இந்த மிஸ்ஸை கண்டுபிடிக்காம போயிடுவோமா என்ன? Let us search.
உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். ராமநாயக்கரை பத்தி உன்னை விட எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் ஒரு சொத்தை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா வாங்கியே தீருவாரு.
அவர் வாங்கி தான் தீருவாரோ இல்லை வாங்காமே தீருவாரோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் என் சொத்தை விற்கவோ விட்டு கொடுக்கவோ தயாரா இல்லை.
இந்த வெட்டி வீராப்பெல்லாம் வேண்டாம். ராமநாயக்கர் ஒரு சொத்து மேல ஆசைப்பட்டுட்டாருன்னா நேரடியா அதை வாங்க அப்ரோச் பண்ணவே மாட்டாரு. அதை சுத்தி இருக்கிற சொத்துக்கள் ஒவ்வொன்னா முதல்ல வாங்குவாரு. அவர் வாங்க ஆசைப்பட்ட சொத்து அவர் வாங்கின சொத்துக்களுக்கு நடுவுல மாட்டிக்கும். அவர் வாங்க ஆசைப்பட்ட சொத்தை சொத்துக்கு சொந்தக்காரன் வேற வழி இல்லாம அவருக்கு வந்த வேலைக்கே வித்துட்டு போயிடுவான். இந்த சிலந்தி வலை பின்னி வச்சா அதுக்கு நடுவுல இற வந்து மாட்டிக்குமே, அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் உலகத்துல ராமநாயக்கருக்கு ஸ்பைடர்மேன் ஒரு செல்ல பேர் கூட உண்டு.
அவர் ஸ்பைடர் மேன்னா நான் ஒட்டடை கொம்பு. சிலந்தி ஒட்டடை கொம்பு பார்த்து பயந்து தான் ஆகணும்.
அவர் இந்த அளவுக்கு யார்கிட்டையும் இறங்கி வந்து பேசுனதே இல்லை. ஒண்ணுக்கு ரெண்டா வேலை பேசி வாங்கி தரேன், பத்திரத்தை எப்ப பதியலாம் சொல்லு.
ஒன்றுக்கு ரெண்டு வேலை இல்லை, பத்து வேலை தரதா இருந்தா கூட நான் அதை விற்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அது என் பரம்பரை சொத்து. நான் விற்க தயாரா இல்லைன்னு உன் நாயகர்கிட்ட போய் சொல்லுப்போ.
அப்போ உன் பரம்பரையில நீ தான் கடைசி ஆளா இருக்க போற.
ஆ.
ஏ குமாரே, எப்போ ஊர்ல இருந்து வந்த?
காலையில தான்டா வந்தேன்.
காலையிலே வந்துட்டு இருக்கிற, எனக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை, வந்து பார்க்கவும் இல்லை. பாத்தியா
உன்னை பார்க்கத்தாண்டா நான் வந்துகிட்டு இருக்கேன்.
ஏன் ஒரு மாதிரி இருக்கிற?
ஊருக்கு போயிட்டு சென்னைக்கு திரும்பினதும் ஒவ்வொரு தடவையும் இப்படித்தான் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கு.
உனக்கு எப்பவுமே ஊர் பாசம் ரொம்ப ஜாஸ்திப்பா.
யாருக்கு தான் ஊர் பாசம் இல்லை? சில பேர் வெளிப்படையா காமிச்சுக்கிறாங்க, சில பேர் அதுல கூட கௌரவம் பார்க்கறாங்க. என்ன ஊருடா அது?
ஆமா, கேஸ் விஷயமா உமாவோட சித்தப்பா மகாலிங்க ஐயரை பார்க்க சொன்னே, பாத்தியா?
நான் மட்டும் தனியா போனா பத்தாதுன்னு நாலு பெரியவங்களையும் கூட்டிட்டு போனேன்.
நல்ல காரியம் பண்ண. நீ பாத்தியா அவரை?
உமாவோட சித்தப்பா ஊர்ல இல்லப்பா.
என்ன ஊர்ல இல்லையா?
ஆமா, ஏதோ உள்ளூர்ல இருக்கிறதே அபூர்வம்ங்கிறாங்க. ஏதோ வடநாட்டுல கிரானைட் கல் தோண்டி எடுப்பாங்கல்ல, அந்த பிசினஸ் பண்றதா கேள்வி. பெரிய லெவல்ல நவரத்ன கல் பிசினஸ் பண்றதா கேள்வி. ஊருக்குள்ளேயும் சரி அவங்க வீட்டுக்குள்ளேயும் சரி ஏதோ கர்ற புறன்னு ஹிந்திக்காரங்களா அலையிறாங்கடா.
சரிப்பா, எனக்கு சவாரி நேரம் ஆச்சு, நான் அப்புறம் பார்த்து பேசுறேன்.
டேய் டேய், வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, போற வழியில என்னை இறக்கி விட்டு போடா.
நான் இந்த பக்கம் போறேன், நீ இப்படி இல்ல போற.
யூட்டர்ன் பண்ணி போ.
வா, நான் முடியாதுன்னு சொன்னா நீ என்ன விடவா போற?
ஆ.
அது நம்ம சாமி மாதிரி இருக்கு. சாமி, என்ன தெரியுதுங்களா?
அட, நம்ம சாம்பசிவம் எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். நீங்க எங்க சாமி இங்க?
நான் இப்ப சென்னையில தான்ப்பா இருக்கேன்.
சாமி, நீங்க ஏதோ கண்காணாத இடத்துக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன் சாமி. என்ன மாதிரி உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம் சாமி, எங்கேயும் கிடைக்கல சாமி. ஏதோ நான் செஞ்ச புண்ணியம் இன்னைக்கு என் கண்ணில் பட்டிருக்கீங்க சாமி.
என்னை பார்த்தது பார்த்துட்ட, என்னை பார்த்தது யாருக்கிட்டையும் சொல்லாத. தொலைஞ்சு போனவன் தொலைஞ்சு போனதாவே இருக்கட்டும்.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? சாமி எங்கேயும் போகல, நல்லா தான் இருக்காரு. சென்னையில ஜம்முன்னு இருக்காருன்னு நாலு பேர்ட்ட சொன்னாதானே சாமி எனக்கு சந்தோஷம். உங்க சம்சாரமும் உங்க பொண்ணும் சென்னையில தான் இருக்கிறதா கேள்விப்பட்டேன் சாமி.
லலிதா உமாவும் சென்னையில தான் இருக்காங்களா?
ஆமா சாமி. ஏன் சாமி ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
ஒன்னும் இல்லப்பா.
உங்க தம்பி கூட உங்க சொத்துல ஒரு பைசா கூட அவங்களுக்கு கிடையாதுன்னு கோர்ட்ல கேஸ் போட்டு இழுத்து அடிக்கிறார் சாமி. பாவம், அவங்க கேஸ் கூட எடுத்து நடத்த முடியாம ரொம்ப சிரமப்படுறாங்க.
என் தம்பி என்னையே கொலை பண்ண பார்த்தான்.
நிஜமாவா சாமி?
அவன் மேல பழி வரக்கூடாதுன்னு தான் அமைதியா இருந்துட்டேன்.
நல்லா இருந்த குடும்பத்துல என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருச்சு சாமி.
குடும்பம் நல்லா தான் இருந்தது, ஆனா நான் நல்லவனா இல்லையே. அக்னி சாட்சியா கைப்பிடிச்சவளுக்கு துரோகம் பண்ண ஆம்பளைக்கு ஆயுசுக்கும் அக்னி மேல நிக்கிற மாதிரி நின்னுதான் ஆகணும். இனிமே அவன் முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்?
அப்படிலாம் நினைக்காதீங்க சாமி. நான் புத்தி சொல்றதாவும் நினைக்காதீங்க. ரோட்ல பார்த்து பேசிட்டு ரோடோட என்னால போகவும் முடியல. இருந்தாலும் இங்க ஒரு துணிக்கடை முதலாளிய பார்க்க வந்தேன். அவசர அவசரமா போக வேண்டியிருக்கு சாமி. நான் வரேன் சாமி.
சரிப்பா.
லாயர் சார், லாயர் சார், நான் ரெட்டியார் வந்திருக்கேன்.
Hi Reddiar uncle, how are you?
Hi Shyamala, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் அங்கிள், உட்காருங்க.
ஆ, இருக்கட்டுமா இருக்கட்டுமா.
அப்பா இப்ப வந்துருவாரு. என்ன சாப்பிடுறீங்க அங்கிள்?
என்ன சியாமலா, வழக்கம் போல அந்த சர்க்கரை இல்லாத காஃபி தான்.
ஏன் அங்கிள் சுகர் கண்ட்ரோல்ல இல்லையா?
<laughs> டெண்டுல்கர் ஸ்கோர் பண்ற மாதிரி இருநூறு முன்னூறு ஐநூறுன்னு ஏறிக்கிட்டே போகுதம்மா.
நீங்க உட்காருங்க அங்கிள், நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, ஓகேம்மா, சரி. வக்கீல் என்ன பாடுபடுத்த போறாரோ? பொறியில மாட்டின எலிதான்.
இந்தாங்க uncle coffee.
Thank you Shyamala, thank you. வணக்கம் லாயர் ஐயா.
உட்கார் உட்கார் உட்கார்ந்து சாப்பிடு. ஷாம்லா, ஏதோ ஷாப்பிங் போகணும்னு சொன்னேன் இல்லம்மா? ஆ, காரை எடுத்துட்டு போ. ஆனா காரை டிரைவர் ஓட்டிட்டு போட்டோம், நீ பின்னாடி உட்காந்து போ, புரியுதா?
சரிப்பா.
ஆ போ.
காஃபி முழுங்குறியா? முழுங்கு. ஏதோ சொத்துக்கு சொந்தக்காரனுக்கு நீ தெரிஞ்சவனாச்சே நினைச்சு வாடகை வசூல் பண்ற பொறுப்பு உங்ககிட்ட ஒப்படைச்சாக்க நீ உன் இஷ்டத்துக்கு தகுடு தத்தம் பண்றியா?
நான் ஒன்னும் பண்ணல
பேசாதையா. ட்ரிப்ளிகேன்ல ஆறு மேன்ஷன், திருவத்தூர்ல நாலு மேன்ஷன், பெரியமெட்டில் மூணு லாட்ஜு, சிந்தாரிப்பேட்டில் பன்னெண்டு கடை, மாம்பழத்துல நாலு காம்ப்ளெக்ஸ், எல்லாமே டஞ்சன் தான். பிசாத்து வாடகை வந்து எனக்கு ஒன்றும் ஆக போறது இல்லை. ஏதோ இருந்தா லேண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுமேன்னு போட்டு வச்சிருக்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கே புல்டோசர் கொண்டு வந்து இடிச்சு தர மட்டமாக்கிட்டு அப்படியே ஒன்று இடிச்சு தள்ளிட்டு பிரேக் ஃபெயிலியர் அப்படின்னு ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி உன் சமாதி மேலே வச்சிருவேன். ஒரு கணக்கு வழக்கு உருப்படியாக மெயின்டைன் பண்றே நீ.
லாயர் ஐயா, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க. வாடகைய நம்ம பசங்களை விட்டு தான் வசூல் பண்றேன். ஆரம்பத்துல பாதி வருது, அப்புறமா மீதி வருது, சில இடத்துல வரவே மாட்டேங்குது. இந்த மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு ஊருப்பட்ட செலவு எக்கச்சக்கமா இருக்குது.
யோ, இந்த கதையெல்லாம் இங்க விடாதியா. எல்லா கட்டடமும் ஐதர் காலத்து கட்டடம் மாதிரி எவன் தலையில எப்ப இடிஞ்சு விழான்னு இருக்குது. இந்த லட்சத்துல மெயின்டைன் பண்றேன்னு பீலா விடுறியா? ஒரு விஷயம் மட்டும் உண்மையா தெரியுதுப்பா, நீ நல்லா உன்னை மெயின்டைன் பண்ணிக்கிற பாரு. பத்து விரல்லையும் மோதிரம் விட்டா நகத்து கூட மோதிரம் போடுவே நீ. இத பார், தான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது நடந்தது புல்டோசர் தான்.
லாயர் ஐயா, அப்ப நான் போயிட்டு வர்றேன்.
பாப்பா.
Sir morning sir.
ஆ, good morning. உட்காருங்க. இன்னைக்கு பேக் எதுவும் கிடைக்கலையா?
சார், அன்னைக்கு ஒரு பை கொண்டு வந்து கொடுத்தல சார், அது யாருது என்னதுன்னு ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா சார்?
ஆ, அந்த பேக் உள்ள ஒரு பொண்ணோட போட்டோ இருந்தது. ஒருவேளை அந்த பேக்கு போட்டோல இருக்க பொண்ணோட தான் இருக்கலாம். த்ரீ not two, அந்த பேக் எடு.
ஐயா சரிங்க.